Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜோக்கர் இப்போ POLICE ஆன டெஸ்ட் சீரிஸ்னுடைய TEST NO.6 தான் நீங்கள் எழுத போறீங்க. ஸோ TEST NO.6 அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் வகுப்பு அறிவியல் மற்றும் சமூக அறிவியலை தான் நீங்கள் எழுத போறீங்க. ஸோ சமூக அறிவியலும் அறிவியல் கேள்விகளும் முக்கியமான கேள்விகளை தான் நாங்கள் 100 கேள்விகளை எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேவா கைஸ்? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்த் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் இந்த பிடிஎஃப்னுடைய கடைசியில் இருக்குது. அதையும் மறக்காம செக் பண்ணிட்டு உங்களுடைய எவ்வளோ ஆன்சர்ஸ் கரெக்டாக இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எங்களை அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். ஸோ அதை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் ஓகே, நம்ம ஓரளவுக்கு கரெக்டான வழியில தான் போயிட்டு இருக்கோம். நாங்களும் எங்களை டிசைட் பண்ணிப்போம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு டெஸ்ட்டை மறக்காம நல்லா எழுதுங்க. All the very best guys. ஓகேவா? ஸோ வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், அதே மாதிரி வந்து உளவியல் உங்கள் சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அதுலேயும் சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லாம் கவர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் பிசி அல்டிமேட் சீரிஸும் நாங்கள் 75 எபிசோட் பண்ணி தரோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுவும் வெற்றிகரமாக இறுதி கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப சீரியஸாக நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதற்கும் உங்களுடைய சப்போர்ட்ஸை தொடர்ந்து கொடுங்க. ஓகேவா? நன்றி, thank you.